ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டிராகன் சிக்கன் செய்வது எப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் சிக்கனை வந்து நீட் நீட்டாக வெட்டி வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு கழுவிட்டு அதில் மிளகுத்தூள், கல் உப்பு போட்டு நல்லா பெரட்டி எடுத்து அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கல் உப்பு கரையிற வரையும் பெரட்டுங்க. பெரட்டினதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு அதில் கொஞ்சம் போடுங்க. கொஞ்சம் இல்லை, நார்மலாக கொஞ்சம் ஒரு அளவு இந்த சிக்கனுக்குள்ள மசாலாவுக்கு பெரட்டுற அளவுக்கு போடுங்க. அதில் வந்து ரெண்டு முட்டை ரெண்டு முட்டையுமே அதில் உடச்சி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படி கையால் பெரட்டிகிட்டே இருங்க. ஏன்னா கரண்டி போட்டிங்கன்னா கரண்டியில் வந்து சில இடத்துல வந்து படும், சில இடத்துல படாது, மசாலா சேராமல் இருக்கும். அதனால் கையால் நல்லா ஒன்று ஒரு ஒரு பீஸாக தனித்தனியாக இது பண்ணுற மாதிரி நல்லா பெரட்டி வச்சுக்கோங்க. அடுப்பில் அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஆயில் நல்லா சூடு வர மாதிரி வெயிட் பண்ணுங்கள். வந்தோடனே இதில் உள்ள சிக்கனை எடுத்து ஒன்று ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கம்மி இது ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணினதுக்கப்புறம் ரெண்டு சைடு இந்த சைடும் போட்டு எடுங்க, இந்த சைடும் போட்டு நல்லா பெரட்டி பெரட்டி எடுங்க. சிக்கன் நல்லா வெந்திருக்கும். ஏன்னா உடனே வெந் எடுத்திங்கன்னா வெந்திருக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வைங்க. வேணால் வேக வச்சதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு ஆயில் வழிகிற ஏனத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் வந்து மிச்சம் இருக்கிறதையுமே அந்த ஆயில் இதிலேயே போட்டு அதையும் பொரித்து எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பொரித்து எடுத்துக்கோங்க. மொறு மொறுன்னு இருக்கணும், கிறிஸ்பியாகவும் இருக்கணும். ரெண்டுமே தே எப்படி சொல்கிறதுனா நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே பொரித்து எடுத்துருங்க. அதையும் எல்லாத்தையுமே பொரித்து ஒரு ஏனத்தில் ஃபுல்லாக ஆயிலை வடிகட்டுற அளவுக்கு வடிகட்டி அப்படியே எடுத்து வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் என்ன செய்கிறீங்கன்னா ஃபுல்லாகவே வடிகட்டிடுங்க. ஆயிலை நல்லாவே வடிகட்டி எடுங்க. ஆயிலை வடிகட்டினதுக்கப்புறம் கேஸை ஆன் பண்ணிவிட்டு ஒரு எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சுருங்க. வேறு எண்ணெய் சட்டி, ஒரு பெரிய அகலமான எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் முன்னாடி பொரித்த எண்ணெயே இருக்கும்ல, அந்த எண்ணெயே நீங்கள் அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வெங்காயம் கா குடமிளகாவை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து டொமேட்டோ சாஸு, சோயா சாஸு, அப்புறம் வந்து எள், வெள்ளை எள் அதையும் வாங்கி எல்லாமே ரெடி பண்ணி அரிஞ்சு வெங்காயத்தை வெங்காயம் கண் குடமிளகாவை அரிஞ்சு வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆனியனை போட்டு நல்லா ஒரு நல்லா ஒரு பொன்னிறமாலாம் வதக்காதீங்க, லைட்டாக ஒரு இதில் பொரித்து வ வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு வந்து அதில் வந்து சோயா சாஸு, டொமேட்டோ சாஸை ஊற்றி நல்லா இது பண்ணுங்கள். அது நல்லா கொஞ்சம் இதானதுக்கப்புறம் குடமிளகாவையும் அதிலே போட்டு நல்லா பெரட்டுங்க. பெரட்டினதுக்கப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சம் அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டி அதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் பொரித்து வச்சுருக்க சிக்கனையும் அதிலே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ண மாதிரி அப்படியே நல்லா வதக்கி நல்லா எடுங்க. வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அதில் லைட்டாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெள்ளை எள்ளு அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணுற மாதிரி நல்லா வதக்கி எடுங்க. எடுத்துட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.